ஹலோ நண்பர்களே, குவைத் சிவில் ஐடியை மட்டும் வச்சு இனிமேல் நாம் ஏர்போர்ட்டில் போயிட்டு விமானத்தில் பயணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. உள்துறை அமைச்சகம் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பயோமெட்ரிக் வைக்கலைன்னா வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிற்கு போகிறதுல சிக்கல் ஏற்பட போகுது. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். கத்தாமாக்கள் குவைத்தில் வேலை பார்க்குறவங்க உங்கள் கஃபில்கிட்ட சொல்லி சீக்கிரமாக அதை எடுத்துக்கோங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்காதவங்க சொந்த நாட்டிற்கு தற்பொழுது போக முடியாது அப்படிங்கிற ஒரு செய்திலாம் நிறையா வெளியாயிருக்கு. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது உண்மை கிடையாது. ஏன்னா உள்துறை அமைச்சகம் அது சம்பந்தமான எந்த ஒரு அப்டேட்டையும் இன்னும் வெளியிடலை. அதே நேரத்தில் பயணத்தடை சம்பந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைத்திகளுக்கு தான் அந்த அறிவிப்பு. அதாவது குவைத்திகள் யார்கிட்ட வந்து பாஸ்போர்ட்டு எக்ஸ்பீரி ஆகிருக்கோ அவங்க ரினிவல் பண்ணாமல் சிவில் ஐடியை மட்டும் வச்சுக்கிட்டு ஜிசிசி நாடுகளுக்கு போக முடியாது, அரபு நாடுகளுக்கு. அதே போல் யார்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, தொலைஞ்சு போயிருக்கோ அவங்களுமே சிவில் ஐடியை மட்டும் வச்சுட்டு இனிமேல் ஜிசிசி நாடுகளுக்குள்ளே போக முடியாது. அதே போல் குவைத்தில் யாரெல்லாம் குவைத்திகள் இல்லை அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தால் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய அந்த சிட்டிசன்ஷிப் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருந்துச்சோ அவங்களுமே அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சிவில் ஐடியை மட்டும் வச்சுட்டு இனிமேல் அரபு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடாது. சிவில் ஐடி மட்டும் இனிமேல் செல்லாது, அதாவது பயணம் செய்வதற்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டும் குவைத்திகளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு தான் இந்த பயணத்தடை சம்பந்தமாக செய்திகள் வெளியாக இருந்துச்சு. ஆனால் சில தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டு பயோமெட்ரிக் எடுக்கிறதுனாலே நாம் வெளிநாட்டவர்கள் ஊருக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து வெளியாயிருக்கு. ஸோ பயோமெட்ரிக் வைக்கலைனாலும் நீங்கள் ஊருக்கு போகிறதுல பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல் பயோமெட்ரிக் எடுக்காதவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவர்களுடைய ஏடிஎம் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அவர்களுடைய சஹல் ஆப், அவர்களுடைய மொபைல் ஐடி இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாமல் போய்கிட்டு இருக்கு. அதே போல் சிவில் ஐடியுமே வந்து இன்வேலிட் ஆகுது. அதாவது அதை வச்சு நீங்கள் எதுவுமே வந்து செய்ய முடியாது. குவைத்தில் நீங்கள் ஒரு சிம் கார்டு வாங்கணும் அப்படின்னா அதில் அதை வச்சு வாங்க முடியாது. அதே போல் உங்களுடைய மினிஸ்ட்ரி ஒர்க் ஏதாவது இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதை வச்சுமே, அதாவது சிவில் ஐடி கார்டை வச்சு பண்ண முடியாது. இந்த மாதிரியான சூழல் வந்து உருவாயிருக்கு. ஸோ குவைத்தில் பயோமெட்ரிக் அப்படிங்கிறது இன்னும் 1,81,000 வெளிநாட்டவர்கள் எடுக்காமல் இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 10,000 பயோமெட்ரிக் வந்து எடுப்பதற்கு குவைத் கெப்பாசிட்டியோட இருக்கிறதால சீக்கிரமாக எடுத்து முடிங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் கத்தாமாவா குவைத்தி வீடுகளில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களும் சரி, டிரைவர்களாக இருக்கக்கூடிய ஆண்களும் சரி, உங்களுக்கு வந்து இந்த விவரம் தெரியலை அப்படின்னா உங்களுடைய கஃபில் மூலமாக பயோமெட்ரிக்கான அப்பாயின்மெண்ட் போட்டு போய் பயோமெட்ரிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கம்பெனிகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்களுக்கு பயோமெட்ரிக்கை எடுப்பதற்கான நேரத்தை ஒதுக்கி கொடுங்க. அவர்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட்டையுமே அங்கே வேலை செய்யக்கூடிய மந்தூப்ஸ் வந்து இந்த அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்து உடனடியாக கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்களையுமே பயோமெட்ரிக் எடுக்க அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் பயோமெட்ரிக் முடிக்காத நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.